அன்பிற்கினிய தொழிலாளர் தோழர்களே, ஆணவ போக்கா அலட்சிய போக்கா என்ற சிறப்பு பட்டிமன்றத்தை தலைமையேற்று நடுவராக நடுவராக இருக்கும் வணக்கத்துக்குரிய நடுவர் அவர்களே, இங்கே பார்வையாளராக வந்திருக்கின்ற தொழிலாளர் நண்பர்களே, தோழர்களே, ஆணவமே என்று பேசக்கூடிய மரியாதைக்குரிய நண்பர்களே, உங்கள் அத்தனை பேர்த்துக்கும் புரட்சிகரமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கையில நமக்கு எல்லாம் நூறு நாள்ல செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆட்சியே முடிய போகின்ற போக்குல இன்னைக்கு நம்ம காத்திருப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தொடர் காத்திருப்பு போராட்டமே ஒரு அலட்சிய போக்குல தான் நம்ம கடைசி நிலைமையில தான் கொண்டு வந்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த அரசா அந்த அரசாட்சி இந்த அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா அலட்சிய போக்குல தான் இருக்குன்னு நான் பேச வந்திருக்கேன். எப்படி எப்படி அலட்சிய போக்குல இருக்கு? கோரிக்கை நம்ம நூறு நாள் செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம கண்டுகொள்ளவே இல்லை. நம்ம எடப்பாடி ஆட்சியில என்ன பண்ணோம்? போராட்டம் பண்ணும்போது நீங்க எடப்பாடி கிட்ட செய்ய மாட்டாரு, நான் செய்வேன், கவலைப்படாதீங்க, கழக ஆட்சி வந்தா கண்டிப்பா நடக்கும்னு சொன்னாங்க. நம்ம கிராமங்கள்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க நடுவர்கள, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சேலை இல்லைன்னு சின்ன வீட்டுக்கு போனாலாம், சேலை இல்லைன்னு சின்ன வீட்டுக்கு போனாலாம், அங்க போனா சின்னாயி ஈச்சம்பாயை சுத்திட்டு உட்காந்துருந்தாலாம். அந்த மாதிரி கதை தான் இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கு. நம்ம வந்து என்ன பண்ணோம், அவன் தான் அப்படி அந்த எடப்பாடி அரசாங்கம் தான் நமக்கு ஒண்ணும் செய்யலன்னு நினைச்சிட்டு அந்த அடிமை அரசாங்கத்தை துரத்திட்டு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அறையில உட்கார வச்சா அவங்க என்ன பண்றாங்க, ஈச்சம்பாயை சுத்திட்டு உட்காந்துருக்காங்க. அவன் முப்பத்தி மூணு நாள் இல்ல, இன்னும் முந்நூறு நாட்கள் நம்ம உட்கார்ந்தாலும் காது வாங்க மாட்டாங்க. என்ன காரணம்? நம்ம தொழிலாளி காரணம். இப்ப போராட்டம் நடக்குது, வீரியமா நடந்துகிட்டு இருந்தது. அப்புறம் வேலையை விட்டு வந்து கலந்துக்கங்கன்னு சொன்னாங்க தோழர்களே. அப்படி பார்க்கும்போது நம்ம கேட்டுல நின்று வச்சுக்கேன், அந்த தொழிலாளி அப்படி அங்கேயே சரக்குன்னு வருவான். நம்மளை பார்த்தா வச்சுக்கேன் அப்படியே செம்மறியாடு கூட்டம் போகும்போது அந்த மாதிரி சரக்குன்னு போயிடும். என்ன காரணம்? வண்டி போச்சு. வண்டி போச்சு என்ன பண்றான் தெரியுமா? எவன் எப்படி போனால் என்ன, எனக்கு வண்டி மட்டும் போதும், வண்டி மட்டும் போதும்.
உள்ளதும் இல்லாம போனாலும் எனக்கு வண்டி போஸ்டிங் மட்டும் போதும் போதும் அப்படிங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு தொழிலாளியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு என்ன நிலைமை, இன்னைக்கு ஆளுங்கட்சி என்ன பண்ணுது, நம்மளோட சேர்ந்து போராடுனது. அப்படி இருக்க சேர்ந்து போராடும் போது இன்னைக்கு நொறாம நொங்கு சாப்பிட்டுட்டு இருக்கு. அதுவும் ஒரு என்ன காரணம்னா ஆணவ போக்கு இல்ல, அலட்சிய போக்கு தான் நடுவர்களே. இப்ப ஆணவ போக்கு அலட்சிய போக்கு எதுல இருந்து ஆரம்பிக்குது? முதல்ல அலட்சிய போக்குல இருந்து ஆணவமே வருது. அப்ப அலட்சிய போக்குல தானே இந்த அரசாங்கம் இருக்குது. அது மட்டும் இல்ல தோழர்களே, அது இல்ல, இப்ப இப்ப பேருந்துலாம் இப்ப நம்மளோட போராட்டம் வந்து நிறைய டெவலப் ஆச்சு பொதுமக்கள் மத்தியில. இப்ப போயிட்டு இப்ப ஒரு பஸ்ல போய் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? என்ன எப்ப பார்த்தாலும் இந்த போக்குவரத்து தொழிலாளி கொடியை முடிஞ்சிட்டு போராடிட்டே இருக்காங்க அப்படின்னு ஒரு அம்மா சொல்லுது. அது நான் இன்னொரு அம்மா சொல்லுது, நம்ம நடுவர் மாரி நல்ல விவரமான ஒரு அம்மா வாட்டுக்கு, ஏண்டி அதை கேட்கிற, இருபது இருபத்தஞ்சு வருஷம் வேலை செஞ்சுட்டு வெளில வரும்போது ஒரு சல்லி பைசா கூட தர மாட்டாங்க, அதனாலதான் அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க, இது தெரியாது உனக்கு அப்படின்னு இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்க மக்கள் மத்தியில. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நீ என்னதான் ஆணவம் ஆணவமா இருந்தாலும் சரி, அலட்சியமா இருந்தாலும் சரி, மக்கள் மத்தியில எங்க போராட்டம் கொண்டு போயிட்டோம். அதனால வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஆட்சி மாற்றம் வந்து எப்படி இருக்குன்னு நாங்க சொல்ல தேவையில்ல, நீங்களே எழுதிக்கலாம். கடையில ஒரு ஆரம்பத்துல மரியாதைக்குரிய காரமா சார் ஒரு விஷயம் சொன்னாரு, காங்கிரஸ் செய்த அலட்சியம் தான் இன்னைக்கு மத்திய அரசாங்கத்துல உட்கார முடியலன்னு. அதே மாதிரி நீங்க செய்த அலட்சியம் இன்னைக்கு தமிழகத்துல நீங்க உட்கார முடியாத ஏற்பாடு நீங்க எடுக்க வேணாம் இந்த மரியாதை சொல்லிக்கிறேன். நீங்க ஆணவமோ அலட்சியமோ, இந்த அரசாங்கம் ஆணவமோ அலட்சியமோ, ஆனால் எங்க தொழிலாளிகளின் உன்னதமான உத்தம தலைவர் ஏற்றுக்கொண்டு அறைகூலும் மாரி பல புதிய பென்ஷனை குழி தோண்டி புதைப்போம், பழைய பென்ஷனை பெற்று தருவோம் தருவோம் என்று சொல்லி வாய்ப்பட்டமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.